என் பொண்டாட்டி சாப்பாடை போட்டு தொட்டுக்க எதுவும் இல்லாமல் ஊறுகாய் வச்சாங்க. ஏம்மா வத்தல் இல்லையான்னு கேட்டேங்க. நான் கேட்ட அந்த வத்தலுக்கு அவ கொடுத்த வேலையை கொஞ்சம் பாருங்கள். பக்கெட்டில் ரேஷன் அரிசியை போட்டு போய் அரிசி எடுத்துன்னு வாங்க. நான் அரிசி எடுத்துன்னு கொடுத்துட்டேன். நைட்டு வேலையிலேருந்து வந்து சாப்பிட்டு படுக்கலான்னு போனேங்க. ஏங்க வத்தல் கேட்டீங்கன்ட்டா. ஏன்டி நேற்று சாப்பிடும்போது நான் வத்தல் கேட்டேன், அதுக்கு என்னடி இப்போது கொஞ்சம் வத்தல் செய்ய ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டா. நைட்டு சாப்பிட்டு பத்துந்தோடனே எழுப்பி பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டு தண்ணி ஊற்றுங்க நான் வரேன் அப்படின்ட்டா. சரி நானும் தண்ணி ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். அந்த பாத்திரத்தில் தண்ணி சூடாகிட்டே இருந்தது. அந்த தண்ணியில் கொஞ்சம் சீரகத்தை போட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தை போட்டாங்க அதில். அதுக்கப்புறம் அது தேவையான உப்பை கொஞ்சம் போட்டாங்க அதுலேயே. அதுக்கப்புறம் பச்சை மிளகு தேவையான அளவு எடுத்து அதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டாங்க. அந்த பச்சை மிளகா அரைச்சதை தூக்கி அந்த கொதிக்கிற தண்ணியில் ஊற்றிட்டாங்க. இன்னொரு பாத்திரம் எடுத்து அந்த அரைச்சி வச்ச மாவை போட்டு அதில் தண்ணியை ஊற்றி கரையை வச்சு கரைச்சிக்கிட்டாங்க. இட்லி மாவு கரைக்கிற மாதிரி கரைச்சிட்டாங்க. விட்டு வண்டியே ஆகக்கூடாதான், அதனால தான் கரைச்சி வச்சுக்கிறாங்களாம். அந்த தண்ணி நல்லா கொதிச்ச உடனே இந்த மாவை தூக்கி அதில் கொட்டிட்டு அந்த தண்ணியில் மத்து கட்டியை கையில் கொடுத்து, சும்மா ஏன் நிற்கிற புடி இந்த மத்து கட்டியன்னு சொல்லிட்டு கலர விட்டா, இந்த கலரினேரு மாவு உண்டு ஆகக்கூடாது, அதனால நீ வந்து கலக்கினேரு அப்படின்ட்டா. சொல்லிட்டு போய் சோஃபாவில் உக்காந்துட்டா. ஏய் வந்து பாரு பாருன்றேன், பொம்பளைங்க அடுப்பெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டா. கடைசியாக அந்த மாவு ரொம்ப டைட் ஆகாமல் லைட்டாக ஓரளவு கட்டியான உடனே ஆஃப் பண்ணிட்டா. சாப்பாடு போட்டால் வத்தலை கேட்குற வத்தல் அப்படின்ட்டு, இது ஸ்டார்டிங் தான்ப்பா, இன்னும் ஃபினிஷிங் நாளைக்கு காலைல இருக்குப்பா அப்படின்ட்டா. ஆம்பளைங்களாம் போட்ட சாப்பாடை சாப்பிடாம அது வேணும் இது வேணும் தொட்டுக்க வேணுமா கேட்குறீங்க, அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்களான்னு தெரிஞ்சுக்கோ. நாங்களாம் வேலைக்கு போயிட்டு வரோம் ஆம்பளைங்களாம், பொம்பளைங்களாம் சும்மா வீட்டில் உட்காந்து நான் சொல்கிறீங்க, பொம்பளைங்களோட வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கோன்ட்டா. தொட்டுக்கு ஒரு வத்தலுக்கு அது குத்தமாடி.
வேலை செய்கிற இடத்துல பசங்க சொல்லுவானுங்க, ஆனா வேலையில் எலக்ட்ரிக் வேலை நீ ஒரு கலக்கு கலக்கிற நானு என் பொண்டாட்டி கொம்ப கையில ஊத்தி கலக்க விட்டா இன்னைக்கு.
நைட்டு ஒரு வழியாக அந்த வத்தலுக்கு தேவையான மாவை காசி வச்சாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்டின்னு சொன்னேன். தட்டை எடுத்து ஒன்று அது மேலே மூடிட்டு வா, ஃபுல்லாக மூட்டுறாத, லைட்டாக காற்று பற மூட்டு வான்னு சொல்லிட்டா. சரின்னு அந்த தட்டை போட்டு மூடிட்டு போய் படுத்துட்டேங்க. திரும்பி காலைல 7 மணிக்கு எழுப்புறா. என்னடின்னு கேட்டால் வத்தல் கேட்டிங்களே, வத்தலே வேணாம் என்ன விட்டுறியே அப்படின்னு. அவ்வளோ சீக்கிரம் ஒன்று விட்டுருவனா, எங்கள் கஷ்டம்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டா. நைட்டு வச்சு அந்த பாத்திரத்தை திறந்து அந்த பாத்திரத்தை மேல் பகுதியில் பார்த்தோன்னா பால் எடு மாதிரி நான் கட்டியிருக்கோம், அதெல்லாம் எடுத்து போட்டு அந்த மாவை எடுத்து மொட்டை மாடிக்கு வந்துட்டா. மொட்டை மாடிக்கு போனேங்க. புடவையை கையில் கொடுத்து இதை விரிச்சு மொட்டை மாடியில் போடுன்ட்டா. எண்ணெய் கவரை எடுத்து மூலையில் சின்னதாக கத்திரிக்கோலில் கட் பண்ணிவிட்டு அது உள்ள மாவு ரொப்பி அந்த எண்ணெய் கவரை எடுத்து என் கையில் கொடுத்துட்டா. ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிட்டா போட்டுனே போ, இது காஞ்சிச்சுன்னா நீ கேட்ட வத்தல் ரெடி, நீ கேட்டல வத்தல் டெய்லி மதியானம் சாப்பாடு சாப்பிடணும், வறுத்து தரேன் சாப்பிடு. ஆம்பளைங்க வேலைக்கு போனோன்னா வீட்டில் பார்த்து தூங்குறோன்னு சொல்கிறீங்களா லேடிஸ்லாம், அவங்க எந்த மாதிரி கஷ்டமான வேலை வீட்டில் செய்கிறாங்கன்னு இதை பார்த்து தெரிஞ்சுக்கோ. அந்த கஷ்டத்தை தெரிஞ்சு தான் சாம்பிள் ஒன்று உனக்கு காமிச்சேன்னு சொல்லிட்டா.